தகுதி கொடுக்கிறான். இப்ப இந்த உலகத்துல பள்ளிக்கூடத்துல போல யார்ட்டும் படிக்கல, ஒரு ஆள் படிச்சாக்கா நம்ம ஆச்சரியப்படுவோம். அல்லாஹ் இறந்து போனவருக்கும் தகுதி கொடுக்குறான். அல்லாஹ் நினைச்சா முடியுமா முடியாதா? நாங்களும் வித்தியாசப்படுத்துறோமே, நீங்க ஏன் ரெண்டு வித்தியாசப்படுத்தல? அல்லாஹ்வுக்கு இருக்கிறது இங்க இருக்குங்கிறாங்க, நீங்களே ஏன் முடிவு பண்ணீங்க? நாங்க தான் இல்லைங்கிறோமே. வித்தியாசம் என்னன்னு கேட்டீங்க, வித்தியாசம் சொல்லிவிட்டோம். இது எல்லை உள்ளதே எல்லை இல்லாது.
அன்பிற்குரிய சகோதரர்களே, ஷேக் அப்துல்லா ஜமாலி அவருடைய கொள்கை வந்து பகிரங்க இணை வைப்பு தான் என்பது மீண்டும் மீண்டும் நிரூபணமாகிக் கொண்டே இருக்கிறது. அதாவது அல்லாஹுவை போலதான் அவர்கள் கேட்கிறார்கள் என்பதை ஒப்புக்கொள்றாங்க. அதாவது கொடுத்திருக்கிறாங்கிறாங்க. என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேட்டா, அல்லாஹுவை போலதான் கேட்கிறார்கள், அல்லாஹ்வை போலதான் பார்க்கிறார்கள். இது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உள்ளதுங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உள்ளதுங்கிறதுக்கு என்ன ஆதாரம் என்று ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இந்த கேள்வி பதில் சொல்ல தகுந்த கேள்வி கிடையாது என்று இருந்தாலும், அல்லாஹ்வை பற்றி பேசும் பொழுது அவன் அவனை போல யாரும் இல்லைங்கிறதே போதுமான ஆதாரமா இருந்தாலும் கேட்கறதுக்காக அதுக்கு ஆதாரமும் சொல்றேன், தேவையே இல்லை கேட்கறதுக்காக அதுக்கும் சொல்றேன். இந்த லைச கமிசலிஹி செய்வுன்னு சொல்றோம்ல, அது ஒரு ஆயத்துடைய பாதி தான். இன்னொரு பாதி என்ன? லைச கமிசலிஹி செய்வுன் வஹுவ ஸமீஉல் பஸீர். அவனை போல எதுவுமே இல்லை, அவன் தான் பார்ப்பவன், அவன் தான் கேட்பவன். இந்த கேட்கறது பார்க்கிறதுக்கு தான் அல்லாஹ் அதை சொல்லவே செய்யறான். இந்த லைச கமிஸ்லிஹி ஷைஉங்கிறதை எதுக்கு சொல்றான்? அவனை போல எதுவும் இல்லை என்று சொல்லிட்டு அவன் பார்க்கிறான் அப்படின்னா என்ன அர்த்தம்? பார்க்கிறதுல அவனை மாதிரி கிடையாது, எல்லாத்துலயும் தான் கிடையாது. இப்படி கேட்பார்கள் என்பதற்காக வேண்டி இந்த ரெண்டு பண்புல விவாதம் பண்றதுனால என்னமோ தெரியல, அல்லாஹ் என்ன செய்யறான், அதையே கொண்டாந்து போடுறான். ஒஹுவ சமியுல் பசீர், அவன் கேட்பவன் பார்ப்பவன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுல யாரும் அவனை போல கிடையாது, கேட்பதுல பார்ப்பதுல அவனை போல எதுவும் கிடையாது என்று நாற்பத்தி இரண்டாவது அத்தியாயத்தில் பதினோராவது வசனத்தில் அல்லாஹ் தெல்ல தெளிவாக டிக்ளேர் பண்ணிவிட்டான். அப்ப அவனுக்கு மட்டும்தான் இருக்குது என்பதற்கு ஆதாரத்தை காட்டிவிட்டோம். அப்ப அவனுக்கு மட்டும்தான் இது இருக்குது. அதாவது அந்த எல்லாத்தையும் கேட்கக்கூடிய எந்த விதமான நிபந்தனைகள் இல்லாமல் கேட்கக்கூடிய ஆற்றல்ல அவனை போல எதுவுமே கிடையாது என்று தெல்ல தெளிவாக அல்லாஹ் டிக்ளேர் பண்ணதுனால நீங்கள் இறந்தவரை எப்ப கூப்பிடுகிறீர்களோ அந்த வினாடியை நீங்கள் சிறுக்கு வைத்து விடுகிறீர்கள், பகிரங்க இணை வைப்பை செய்து விடுகிறீர்கள் என்பதுல கடுகளவு சந்தேகம் இல்லை. அடுத்து என்ன வித்தியாசம்? ஒரு வித்தியாசம் இருக்கிறான். நாங்கள் அவனை போல என்ன சொல்றோம், கொடுத்திருக்கிறான் அல்ல அப்படின்னு ஒரு வாதம் வைக்கிறாங்க. கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் இதுக்கு தெளிவு ஆதாரம் காட்டணும். எங்கிருந்து பேசினாலும் எவ்வளவு பேர் பேசினாலும் அல்லாஹ் கேட்கிற மாதிரியே இந்த மனிதர் கேட்பார் அல்ல அந்த மனிதர் கேட்பார் அல்ல அனைத்து மனிதரும் கேட்பார்கள் என்று நீங்கள் ஆதாரம் காட்டணுமே தவிர தெளிவா அதுக்கு ஆதாரம் காட்டு. எப்படி காட்டினேன்? அல்லாஹ்வை போலவே கேட்கக்கூடியதை நான் இவருக்கு கொடுத்திருக்கிறேன், அல்லாஹ்வை போலவே என்னை போலவே பார்க்கக்கூடிய சக்தியை நான் இவருக்கோ அவருக்கோ எவருக்குமோ கொடுத்திருக்கிறேன் என்று நீங்கள் காட்டாத வரைக்கும் கொடுத்திருக்கிறான்னு சொல்ல இயலாது. கொடுத்த நமக்கு எப்படி தெரியும்? அல்லாஹ் சொன்னா தெரியும். அல்லாஹ் ஒரு ஆளுக்கு என்னத்தையாவது கொடுத்திருக்கிறான்னு சொன்னா வெளிப்படையா தெரியக்கூடிய விஷயங்களை கொடுத்திருக்கான்னு சொல்லிடலாம். ஏன்னா கையை தந்திருக்கிறான், இது அல்லாஹ் சொல்ல வேண்டி பாக்குறீங்க. உங்களுக்கு கண்ணை தந்திருக்கிறான், இது பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பார்க்காத ஒரு விஷயம் அவருக்கு இருக்குன்னு நீங்க நினைப்பதாக இருந்தால் அதை யார் சொல்லணும்? அல்லாஹ் தான் சொல்லணும். இவ நான் வந்து இந்த மாதிரி எங்கிருந்து பேசினாலும் எவ்வளவு பேர் பேசினாலும் அல்லது என்னுடைய கேள்வி திறன் எப்படிப்பட்டதோ அது மாதிரி கேட்கக்கூடியவர்களாக நான் சிலரை படைத்திருக்கிறேன் என்று நீங்க என்ன செய்யணும்? ஆதாரம் காட்டணுமே தவிர, நாங்க காட்டிவிட்டோம். இந்த கேட்கறதுலையும் பார்க்கறதுலையும் அவனை போல யாரும் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அவனை போல இருக்கு நீங்க நினைக்கிறீங்க, ஷிர்கு மீண்டும் உறுதியாகிவிட்டது. அப்ப நீங்க கேட்கிற மாதிரி என்ன செய்யணும்? நீங்கள் சொல்வீர்களே ஆனால் அதற்கு நீங்க ஆதாரம் காட்டணும். தூரத்தில் உள்ளது மதுரையில் நான் தான் உதாரணத்துக்கு சொன்னேன். ஏன்னா அதுல அதுல ஒரு பலவீனம் இருக்கிறதுனால அது ஒரு ஆதாரமா காட்டக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி மதுரையில் உள்ள ஆள தொலைபேசியில கேட்கிறோமே அப்படின்னு அதையும் அவங்க ஆதாரமா காட்டுறாங்க. தொலைபேசியில நீங்க பேசினாலும் ஒரு நேரத்துல ரெண்டு கால் அட்டன் பண்ண முடியுமா? டபுள் சிம் போட்டா கூட ஒன்னு வெயிட்டிங்கா போயிடும். அப்ப ரெண்டு பேர் கேட்கல மனுஷனத்தான் அப்பவும் இருக்கிறீங்க. நீங்க அமெரிக்காவுல பேசினா கூட அமெரிக்காவில இருந்து ஒரு காதை கொண்டு ஒண்ணு தானே கேட்க முடியும், ரெண்டு காதுக்கு ரெண்டு கேட்க முடியுமா? அது கூட கேட்க முடியாது. அப்ப நம்ம வந்து ஆயிரம் கால் அட்டன் பண்ணுவாரா? அவர் எங்க வேணாலும் இருந்துட்டு போறாரு. அந்த பலவீனத்தோட தான் அப்பவும் இருக்கிறார். அந்த பலவீனம் ஒரு காலத்திலே மாறவில்லை. தூரத்தில் உள்ளதை பாக்குறாரு, அதுக்கு லட்சம் பாப்பாரா? அதைத்தான் பாப்பார். ரெண்டு கண்ணு ரெண்டு காட்சி காண முடியாதுங்கிறான், ஒண்ணுதான் பாப்பார். அப்ப நம்ம அந்த பாக்குற திறமை தூரத்தில் உள்ளது நீங்கள் வேற கருவிகள் கொண்டு பார்த்தாலும் உங்கள்ட்ட அந்த பலவீனம் நீடித்துக் கொண்டுதான் இருக்கிறது. அவனை போல நீங்க பார்க்கல, அது அப்படியே நிற்கும். அவனை போல கேட்கல என்பது அப்படியே மிச்சமாக நிற்கும். ஏன் லட்சம் ஆயிரம் கோடின்னு நீங்க பார்க்க இயலாது, கேட்க இயலாது. அப்பவும் அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்? இந்த மாதிரி யாருக்காவது அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்று நீங்க காட்ட வேண்டும். இவங்களுடைய அறியாமை எங்க தொக்கி நிக்குதுன்னு கேட்டா, அது வேணும்னு செய்வார்களே ஆனால் அது அறியாம சொல்ல இயலாது. புரியாமல் செய்யக்கூடிய சில மக்கள் இருக்கிறாங்க. அந்த அறியாமைக்கு என்ன அடிப்படை காரணம்னு கேட்டா, அவர்கள் எடுத்து காட்டின மாதிரி சில சம்பவங்கள் அல்லாஹ் சில அதிசயங்கள் நிகழ்த்தி காட்டுவான். நபிமார்கள் மூலமாக மூஜிசாக்களை அல்லாஹ் நிகழ்த்துவான். அதை நம்ம நம்பணும். மார்க்கத்துல கட்டாய கடமை. மோஜிசா இருப்பது என்ன செய்யணும்? நம்பணும். மோஜிசா மறுத்தா ஒருத்தர் காஃபிர் ஆயிருவாங்க அல்லாஹ் சொல்றதுனால. மோஜிசான என்ன? ஒரு ஆளுக்கு ஒரு அற்புதத்தை அல்லாஹ் கொடுத்தான்னு சொன்னா எல்லாத்தையும் கொடுத்தான்னு விளங்கிக்கிற கூடாது. அதை கொடுத்தான், அப்ப கொடுத்தான், அவ்வளவுதான் கொடுத்தான் தான் விளங்கிக்கணுமே தவிர, அவருக்கு ஒன்ன கொடுத்ததுனால இவர் என்னத்தை வேண்டாலும் செய்வாரு, எப்ப வேணாலும் செய்வாரு, எதை வேணாலும் செய்வாரு என்று எந்த ஒரு அற்புதத்தையும் என்ன செய்யக்கூடாது. அதுலதான் கோளாறு காரணமே. ஒன்று ரெண்டு பாக்குறாங்க, ஈசா நபி உயிரோட இறந்தவர்களை உயிர்ப்பித்தார்கள், அதை நம்ம அப்படியே நம்ப வேண்டும். நீங்கள் வீட்டிலே சேமித்து வைத்திருப்பதை நான் சொல்லுவேன் சொன்னார்கள், நம்ப வேண்டும். பறவையை களிமண்ணால் படைத்து நான் ஊதுவேன், பறவையா மாறி வரும் சொன்னார்கள், நம்ப வேண்டும். எல்லாத்தையும் சொல்லும் பொழுது இது இல்லா அல்லாஹ்விடத்துல பர்மிஷன் வாங்கி அனுமதி வாங்கி செய்தார்கள் இருக்கிறது. அப்ப அது என்ன வழங்கிக்கிறேன்னு, எப்ப அல்லாஹ் அனுமதி கொடுத்தானோ அதை செய்வாங்களே தவிர அவங்க நினைக்கும் போதெல்லாம் செத்து போனாலெல்லாம் உயிராக்க முடியாது. ஈசா நபி நாளைக்கு மூத்தா போயிருவாரு, தன்னையே உயிராக்கிற முடியாது அவருக்கு, அவர் மூத்தா தான் போக போறாரு. ஆயில கொஞ்சம் நீட்டி கொடுத்துருக்கான் அல்லாஹ். அதனால எத்தனை நபிமார்கள் வந்து மூத்தாவும் ஆயிட்டாங்க. அப்ப நம்ம என்ன வழங்கணும் அற்புதங்களை பொறுத்த வரைக்கும், ஒரு ஆளுக்கு ஒரு அற்புதத்தை அல்லாஹ் கொடுத்தான்னு சொன்னா அதை கொடுத்தான், அதை கொடுத்தனா அனைத்தையும் கொடுத்தான்னு நம்ம சொல்லக்கூடாது. அப்படி சொன்னா அவங்க அடி வாங்கி இருக்க கூடாது, உத வாங்கி இருக்க கூடாது, கொல்லப்பட்டிருக்க கூடாது, ஊரை விட்டு விரட்டப்பட்டிருக்க கூடாது, சாப்பாட்டு கஷ்டப்பட்டிருக்க கூடாது. அப்ப சில விஷயங்களை பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லாத மாதிரியும் தெரியும். அப்ப நம்ம என்ன வழங்கணும், அல்லாஹ் வந்து தன்னுடைய வல்லமையை காட்டுவதற்காக வேண்டி சில அற்புதங்களை சிலருக்கு கொடுப்பான். அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு ஆளுக்கு கொடுத்தால் அது அனைவருக்கு இருக்குன்னு புரிந்து கொள்வது அறியாமை. எனக்கு ஒரு அதிசயத்தை அல்லாஹ் ஒரு ஆற்றலை கொடுத்தான்னு வச்சுக்கிறீங்க, அது எனக்குன்னு அது அர்த்தமாகுமே தவிர இவருக்கு கொடுத்தால் அனைவருக்கு இருக்குன்னு நினைக்கிற கூடாது. அனைவருக்கும் உள்ளதை ஒன்னு தனித்தனியா தான் பொறுப்பு காட்டணும். அப்ப ஒரு ஆளுக்கு அல்லாஹ் எதையாவது கொடுத்ததா சொன்னால் அவருக்கு கொடுத்தான் என்று அர்த்தம். ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு விஷயத்தை கொடுத்ததாக சொன்னால் அந்த ஒரு விஷயத்தை கொடுத்ததாக அர்த்தம். பத்து விஷயத்தை கொடுத்ததாக சொன்னால் அந்த பத்து விஷயத்தை கொடுத்ததாக அர்த்தம். அந்த பத்து விஷயத்தை கூட அவர் நினைச்ச நேரத்தில் செய்யலாமான்னா முடியாது. மூசா நபி கைத்தடி வச்சிருந்தாங்க. அந்த கைத்தடி வச்சிருக்கும் போது அவர் நினைச்ச அற்புதம் பண்ண முடிஞ்சா? அல்லாஹ் போட சொன்னோம்னா போட்டார், பாம்பா மாறுது. அதே கைத்தறி வச்சிருக்கிறார். மக்கள்லாம் தாகத்துக்கு தண்ணீர் வேணும்னு கேட்கறாங்க. கைத்தறி தான் இருக்குன்னு அவர் ஒண்ணும் செஞ்சிட முடியல. குள்ளந்திரி பசாக்கள் ஹஜர், உன்னுடைய கைத்தறினால பாறை அடின்னு நல்லா சொல்றான். அல்ல சொன்னவன் அடிச்சார் பாருங்க, அப்பதான் பீரித்து கிளம்புனுச்சு. பிரவுன் விரட்டிட்டு வர்றான், எதிர்க்க கடல் மாட்டிக்கிட்டாங்க. இன்னால முதரக்கூன் யா மூசா, இன்னால முதரக்கூன், மூசா வசமா மாட்டிக்கிட்டோங்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க? கல்லா இன்னமாயி ரப்பி சயஹதீன், மாட்டிக்கொள்ளல, நம்மோட இறைவன் இருக்கிறான் வழிகாட்டுவான் என்று சொன்னார்கள். சொன்னவன என்ன செஞ்சாங்க? வெயிட் பண்றாங்க. என்ன செய்யறாங்க? கையில கைத்தறி இருக்குதான் செய்யுது. அந்த கோளுக்கு அந்த சக்தி கிடையாது, மூசா நபிக்கு அந்த சக்தி கிடையாது. அங்கிருந்து ஆர்டர் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. குல் நல்ரி அசாக்கள் பஹர, உன்னுடைய கைத்தறினால கடல்ல அடி, அப்ப மட்டும் நடக்கும். அந்த கைத்தறினா அடின்னு ஆர்டர் வந்துச்சு பாருங்க, அப்ப அடிச்சா தான் கடல் பழக்கமே தவிர அவர்கிட்ட இருக்கிற கைத்தறியை கொண்டு அவரை கொண்டு நினைத்த நேரத்தில் செய்ய முடியுமான்னா முடியாது. மூணு சந்தர்ப்பத்திலையும் கையில இருக்கத்தான் செஞ்சு கைத்தறி, அதை மூசா நபி இருக்கத்தான் செய்தார்கள். அப்ப இந்த அற்புதங்களை சரியான முறையில புரிந்து கொள்ளாம ஏதோ ஒன்னு ரெண்டு அற்புதங்கள் நபிமார் கொடுத்தவொடனே பாத்தீங்களா அல்லாஹ் தன் சிபத்தையே கொடுத்து விட்டான். சிபத்தை எல்லாம் கொடுக்கவில்லை. சிபத்துனா என்ன? யார வேண்டாலும் எப்ப வேண்டாலும் எத்தனை தடவை வேண்டாலும் உயிராக்கக்கூடிய சக்தி இருக்குது.
அது அல்லாஹ்வுடைய சிபத்து. ஒவ்வொருத்தர் மூலமாக அல்லாஹ் சில செயல்களை வெளிப்படுத்த, உயிரோடு உள்ளவர்கள் மூலமாக வெளிப்படுத்துவான். நம்ம செய்யறதுனா அல்லாஹ்வுடைய ஆற்றலை கொண்டுதான் செய்கிறோம். ஆனா எப்படி இதை விளங்கிக்கிறேனே, ஒரு ஆளுக்கு அல்லாஹ் பிரத்யேகமா எதையாவது கொடுத்தால் அவருக்கு மட்டும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டா, சில ஆளுக்கு சில சக்தி கொடுத்தா சொன்னாங்க. அதுக்கு உதாரணம் அவங்களையும் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? தசாவதானிகள் இருக்கிறார்கள், சதாவதானிகள் இருக்கிறார்கள். தசனா பத்து, அவதானினா கவனிக்கக்கூடியவர்கள். பத்து காரியங்களை ஒரு நேரத்தில் கவனிக்கக்கூடியவர்கள் வந்து தசாவதானிம்பாங்க. சதம்னா நூறு, நூறு காரியத்தை ஒரு நேரத்தில் கவனிக்கக்கூடியவர்கள் என்ன செய்வாங்க? சதாவதானிம்பாங்க. இப்படி எல்லாம் ஆற்றல் உள்ளவர்கள் இருக்கிறார்களே, இருந்து கண்ணு முன்னாடி காட்டினாங்கன்னா நம்பிட்டு போங்க. இவர் சதாவதானிக்கு ஆதாரம் இருக்காங்க, இவரையும் நான் சதாவதானிங்களாமா? இவர் சதாவதானிக்கு ஆதாரம் கிடைச்ச இவர் சதாவதானி. சதாவதானி என்ன அர்த்தம்னு கேட்டா, ஒரு நேரத்தில் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவர்கிட்ட ஒருத்தர் கேள்வி கேட்பார், காதுக்கு மேல கொடுத்துட்டு இருப்பாங்க. முதல்ல ஒரு ஆள் சொரிஞ்சுக்கிட்டு இருப்பாரு, இத்தனை நேரம் சொரிய படிச்சுன்னு என்னன்னு. அப்ப நூறு காரியங்களை, பல காரியங்களை ஒரே நேரத்தில் கண்காணிக்கிறது வந்து பயிற்சி மூலமாக வரும். அது வந்து இதனால வர்றதில்ல, அது வந்து ஆன்மீகத்தினாலேயோ இறை நேசர் என்ற காரணத்தினாலே வராது. இதுல காபிர்கள் தான் அதிகமாக தசாவதானிகளும் சதாவதானிகள் இருந்திருக்கிறாங்க. முஸ்லீம்கள் ஒரு ஆள் தான் வரலாற்றில் கிடைக்கிறாரு. அப்ப இது வந்து பயிற்சியினால அது கிடைக்கக்கூடியது. ஒரு ஆள் தந்த சதாவதானியை நீங்க பார்த்தா அதுக்கு என்ன விளங்கிக்கிறீங்க? இவர் பயிற்சி மூலமாக அதை வளர்த்திருக்கிறான்னு விளங்கிக்கிறீங்களா? இந்த இருக்கிறார்ல, அதனால நம்ம எல்லாரும் நான் செத்து போன ஐம்பது பேர் சதாவதானி அப்படி சொல்ல முடியுமா? ஒரு ஆளுக்கு சொன்னதை ஒரு ஆளுக்கு உள்ளதா நிப்பாட்டுங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும்னு கேட்டா, சவுதிய மன்னருங்கிறோம், சவு சவு.